பெருவிரலில் தொடங்கும் சிறிய வலி எந்த நோயின் அறிகுறி தெரியுமா? இரவில் நன்றாக நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென விழித்து எழுந்திருப்போம். காரணம் என்னவென்று பார்த்தால் காலில் ஏதோ வலி வந்தது, அது என் தூக்கத்தை கலைத்து விட்டது என்று கூறுவார்கள். அப்படி நாம் தூங்கும் போது அதிகமாக கால் வலி வர காரணம் என்ன தெரியுமா? இரவு நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் திடீரென காலில், குறிப்பாக பெருவிரல் அல்லது கால் விரல்களில் தீவிரமான வலி ஏற்பட்டு தூக்கம் கலைந்த அனுபவம் பலருக்கும் இருக்கும். பெரும்பாலானோர் இதை ஒரு நாள் சோர்வு அல்லது சாதாரண கால்வலி என நினைத்து அலட்சியப்படுத்தி விடுகிறார்கள். ஆனால் மருத்துவ ரீதியாக பார்த்தால் இப்படியான திடீர் இரவு நேர கால்வலி உடலில் நடக்கும் ஒரு முக்கிய மாற்றத்தின் முதல் எச்சரிக்கையாக இருக்கலாம். குறிப்பாக இது யூரிக் ஆசிட் அளவு அதிகரித்திருப்பதன் அறிகுறியாகவும் இருக்கலாம். யூரிக் ஆசிட் என்பது நாம் சாப்பிடும் உணவுகளிலும் நம் உடலின் செல்களிலும் உள்ள பியூரின் என்ற சேர்மங்கள் உடைக்கப்படும் பொழுது உருவாகும் கழிவுப் பொருள். பொதுவாக இது ரத்தத்தில் கரைந்து சிறுநீரகங்கள் வழியாக வெளியேறிவிடும். ஆனால் உணவு பழக்கங்களில் கவனமில்லாமை, போதுமான தண்ணீர் குடிக்காமை, சிறுநீரக செயல்பாட்டில் குறைபாடு போன்ற காரணங்களால் யூரிக் ஆசிட் உடலில் அதிகமாக சேரத் தொடங்குகிறது. இந்த அதிகப்படியான யூரிக் ஆசிட் காலப்போக்கில் கரையாமல் சிறிய கூர்மையான படிகங்களாக மாறுகிறது. இந்த படிகங்கள் பெரும்பாலும் கால்விரல்கள், பாதம், கணுக்கால் போன்ற உடலின் குளிர்ச்சியான புறப்பகுதிகளில் உள்ள மூட்டுகளில் சென்று தேங்குகின்றன. பகல் நேரத்தில் பெரிதாக உணரப்படாத இந்த நிலை இரவு நேரங்களில் திடீரென கடும் வலியாக வெளிப்படுகிறது. காரணம், இரவில் உடல் வெப்பநிலை குறைவதும் இரத்த ஓட்டம் மெதுவாவதும் உடல் இயக்கம் இல்லாததுமாகும். இதனால் யூரிக் ஆசிட் மேலும் செறிவடைந்து மூட்டுகளில் அலர்ஜி மற்றும் வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதைதான் மருத்துவர்கள் கூட் என குறிப்பிடுகிறார்கள். இந்த கூட் வலி வழக்கமான கால் வலியிலிருந்து தெளிவாக வேறுபடுகிறது. இது திடீரென தொடங்கி சில மணி நேரங்களுக்குள் தீவிரமடையும். வலி இருக்கும் இடம் சிவந்து வீங்கி தொடும்பொழுது சூடாக உணரப்படும். லேசான தொடுதலே தாங்க முடியாத வலியை உண்டாக்கும். பெரும்பாலும் பெருவிரல் மூட்டுதான் முதலில் பாதிக்கப்படும். அதே நேரத்தில் சோர்வு அல்லது தசைப்பிடிப்பு காரணமாக வரும் கால்வலி மெதுவாக அதிகரித்து ஓய்வு எடுத்தால் அல்லது மென்மையான மசாஜ் செய்தால் குறையும். இந்த வகையான இரவு நேர தீவிர கால்வலியை அலட்சியப்படுத்துவது ஆபத்தானதாக இருக்கலாம். ஆரம்பத்தில் எப்போதாவது வரும் வலியாக இருந்தாலும் காலப்போக்கில் அது மீண்டும் மீண்டும் ஏற்பட்டு மூட்டுகளில் நிரந்தர சேதத்தை உண்டாக்கும். சிலருக்கு நடப்பதே கடினமாகும் நிலையும் உருவாகலாம். மேலும் யூரிக் ஆசிட் அதிகரிப்பது மூட்டுகளுக்கு மட்டுமல்ல, சிறுநீரகங்கள், கற்கள் போன்ற பிற உடல்நல பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கலாம். அதனால் இப்படியான வலி அடிக்கடி ஏற்பட்டால் அதை சாதாரணமாக நினைக்காமல் கவனமாக அணுக வேண்டும். போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது, பியூரின் அதிகமுள்ள உணவுகளை கட்டுப்படுத்துவது, உடல் எடையை சீராக வைத்திருப்பது போன்றவை யூரிக் ஆசிட் அளவை குறைக்க உதவும். அதே நேரத்தில் மருத்துவரின் ஆலோசனையுடன் பரிசோதனை செய்து சரியான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம். ஒரே ஒரு இரவு வலி கூட எதிர்காலத்தில் பெரிய உடல்நல பிரச்சனையை தவிர்க்க உதவும் முக்கிய எச்சரிக்கையாக இருக்கலாம்.